நமச்சிவாய. முருகனின் 6 படை வீடுகளை நாம் போய் அங்கே பார்க்குறதுடைய பலனை இந்த ஒரே ஒரு தலத்தை பார்த்தாலே கிடைக்கும் அப்படின்னு ஒரு தலம் இருக்கு. அதுதான் அருணாச்சலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணாமலையாகும். இதை எப்படி நீங்கள் சொல்றீங்க அப்படின்னு கேட்டால் அருணகிரிநாதரே அதற்கான பதிலையும் நம்மளுக்கு தருகிறார். எப்படி தர்றாருன்னா, ஒவ்வொரு படையோ என்ன பலன் நம்மளுக்கு தரும் அப்படின்னா 6 வகையான பலன்கள் தருகிறது. ஆனால் இந்த 6 வகையான பலன்களையும் ஒரு சேர மொத்தமாக கொடுக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது என்றால் அது அருணாச்சலம் என்று அவரே சொல்கிறார். அது எந்த திருப்புகழ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, ஏறுமையில் ஏரிவிளை ஆடுமுகம் ஒன்று, ஏறுமையில் ஏரிவிளை ஆடுமுகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கு முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முகமும் ஒவ்வொரு இடத்துல 6 படை வீடுகளாக சொல்லிவிட்டு அந்த 6 படை வீடுகளிலும் ஒவ்வொரு விதமான பலன்கள் நமக்கு போய் அங்கே தரிசிக்கும் போது கிடைக்கும்னு சொல்லிட்டு கடைசியில அவர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்க்கு முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் குணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமானே. அப்ப அந்த ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமானே அப்படின்னா அந்த ஆதி அருணாச்சலத்திலிருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றல் தான் 6 படைவீடுகளாக ஒவ்வொரு ஆற்றலாக பிரிந்திருக்கிறது. நம்ம ஒரே சமயத்துல ஏதோ ஒரு படை வீடுக்கு மட்டும்தான் நம்மளால போயிட்டு வர முடியும். ஆனா ஒரே சமயத்துல இந்த 6 படை வீடுகளின் ஆற்றல் எங்க இருந்து வெளிப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஆதி அருணாச்சலத்தில் இருந்து தான் அது வெளிப்பட்டது. அப்போது ஆதி அருணாச்சலம் அப்படிங்கிறது தான் முருகன் பிறந்த இடமாக இருக்கிறது. அதுக்கு தான் நம்ம கார்த்திகை தீபம் அண்ணாமலையில கொண்டாடுவதனுடைய மிக ஆழ்ந்த உட்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனின் நெற்றிக்கண் அப்படின்னு சொல்லக்கூடிய நெருப்புல இருந்து சிவ சக்தி என்ற 2 ஆற்றல்கள் சேரும்போது அங்கே ஜோதி வடிவாக இறைவன் ஜோதி பிளம்பாக வெளிப்படுகிறார். அப்படி அந்த ஜோதி பிளம்பிலிருந்து வெளிப்பட்டதில் 6 துகள்களாக விழுந்ததுதான் ஒவ்வொரு முகமான 6 முகம். அதை எல்லாம் ஒன்றாக சேர்த்து ஒரு முகமாக மாற்றினார்.
அப்போது முருகன் அப்படின்னு சொன்னாலே முருகன் எங்கே பிறந்தான் என்றால் அது அண்ணாமலை என்று சொல்லக்கூடிய அண்ணாமலை என்ற அருணாச்சலத்தில் தான் அங்கே பிறக்கிறார். அதைத்தான் அவ்வளோ அழகா அருணகிரிநாதருக்கே முருகன் வந்து நாக்கில் ஓம்னு சொல்லி எழுதி அவரை திருப்புகழை பாட சொன்ன இடமே வந்து திருவண்ணாமலை தான். அப்போது நீங்கள் ஒவ்வொரு படை வீடுக்காக போய் தனித்தனியான ஒரு பலன்களை பெறுவதற்கு பதிலாக அண்ணாமலையை வந்து நின்னீங்கன்னா ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமானே. அப்போது முருகனின் ஆற்றல் எங்கிருந்து வெளிப்பட்டாலும் அதனுடைய மூலமான வேர்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு மரத்தில் வந்து மேலே வந்து பழத்தை பிடுங்குவோம், காயை பிடுங்குவோம், இலையை பிடுங்குவோம், பூவை பிடுங்குவோம், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பிடுங்குறோம். ஆனால் அந்த மரத்தினுடைய உயிர் நாடி எங்கே இருக்குது? அதனுடைய வேரில் இருக்கிறது. அந்த வேராக, முருகனின் வேராக விளங்குவது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆதி அருணாச்சலம் என்று சொல்லக்கூடிய திரு அண்ணாமலை தான். அதைத்தான் நீங்கள் ஒவ்வொரு படை வீடாக போய் பார்த்து ஒவ்வொரு விதமான பலனை வேண்டி வருவதை விட அண்ணாமலையிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த முருகப்பெருமான் என்று சொல்லக்கூடிய இறை ஆற்றலின் தன்மை உடைய வேர் எங்கே இருக்கு, மூலம் எங்கே இருக்கு, ஆதி எங்கே இருக்கு, அதனுடைய தொடக்கம் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அது திருவண்ணாமலை தான். அதனால அறுபடை வீடுகளில் சென்று நீங்கள் அனுபவிக்க வேண்டிய விஷயங்களை, தனித்தனியாக கேட்டு பெற வேண்டிய விஷயங்களை அண்ணாமலை என்ற அந்த மலையை பார்த்து நீங்கள் முருகனை நினைத்தால் கூட போதும். முருகனின் தந்தையாக விளங்கக்கூடிய, பேராற்றலாக விளங்கக்கூடிய அண்ணாமலையை நினைத்தால் போதும். அண்ணாமலையை தரிசித்தாலே அண்ணாமலைக்குள் முருகனும் ஒடுக்கம், விநாயகரும் ஒடுக்கம், எல்லாமே அண்ணாமலை என்ற இறை பேராற்றலுள் ஒடுக்கம். அப்போது தனித்தனியாக 6 படை வீடுகளில் கிடைக்கும் பலன்களை விட அந்த பலன்களை எல்லாம் மொத்தமாக சேர்த்து நம்மளுக்கு அருளக்கூடிய ஒரு இடம் என்றால் அது திருவண்ணாமலை தான். அதனால தான் ஏறுமையிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும். அப்படின்னா மூலத்தை உணருங்கள் அப்படின்னு அர்த்தம். ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமானே. அப்போது முருகன் என்பது இறையாற்றலின் ஒரு வலிமையான தன்மை. அந்த தன்மை எப்படி இந்த பூமியில் வெளிப்பட்டது என்றால், அது எங்கு வெளிப்பட்டது என்றால் திருவண்ணாமலை என்ற இந்த அற்புத சேத்திரத்தில் தான் அது வெளிப்பட்டது. அந்த மலையே சிவம். அந்த மலையின் உச்சியில் தோன்றக்கூடிய அந்த தீப தரிசனம் கிடைக்கும் நாள்தான் முருகன் பிறந்ததாக சொல்லக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை தீபமாகும்.
அதனால் அண்ணாமலைக்கு வந்து நீங்கள் அண்ணாமலையாரை சுற்றுறதாகவும் நினச்சிக்கலாம், முருகனை சுற்றுறதாகவும் நினச்சிக்கலாம். அத்தனை பலன்களும் தரக்கூடிய ஒரு உன்னத இடம் திருவண்ணாமலை. அறுபடை வீடுகளை இதனுடைய மொத்த சாரத்தையும் நீங்கள் முழுவதுமாக அனுபவிக்க வேண்டும் என்றால் திருவண்ணாமலையை பூரணமாக அனுபவித்தாலே போதும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க.